குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து வனபத்ரகாளியம்மன் கோவில். வனபத்ரகாளியம்மன் இங்கே பாருங்கள். அருள்மிகு அருள்மிகு வனபத்ரகாளி வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில், தேவிக்கோட்டம், தேக்கம்பட்டி கிராமம், மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். இப்போ வந்து இது வந்து வனபத்ரகாளியம்மன் திருக்கோ வனபத்ரகாளியம்மன். காளியம்மன் சுவாமியை நாம் ஏன் வணங்கணும் அப்படின்னாவே, அதாவது முருகப்பெருமானுக்கே அத்தனை சக்தியையும் கூட்டி அந்த வேலிலே இதுதான் கொடுக்குறாங்க அம்மா முருகப்பெருமானுக்கு. அதுதான் சிக்கலில் தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம், சூரனை வதம் பண்ணுவதற்கு. அதனால் அம்மாவிற்கு வந்து அதாவது தீய சக்திகளை அழிக்க சாந்த சொரூபியாக ஒவ்வொரு இடத்திலும் இருந்தாலும் லக்ஷ்மி, சரஸ்வதி, அந்த மாதிரி கலைமகள், அலைமகள் என்று இருந்தாலும் தீய சக்திகளை அழிக்க அகோ அதாவது காளியம்மன் தேவியாகத்தான் இருக்க வேண்டும். அதனால தான் அது வந்து அந்த சூலத்தை வைத்துக்கொண்டு தீய சக்திகளை அழிப்பதற்காக அவள் தாய் தாய் தான். ஒரு வீட்டில் வந்து அம்மா அம்மா தான். கெட்டவங்களை நம்ம இது பண்ணும்போது அவங்க வந்து நம்ம அந்த ஒரு அகோர உருவம் கொண்டு தான் அந்த அம்மனாக இருக்கணும். அதற்காக தான் காளியம்மன் தெய்வம். ஒரு சிலர் காளியம்மனை வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அம்மா தாய் தாய் தான். அவர்கள் தீயவர்களுக்குத்தான் தீயது, நல்லவர்களுக்கு நல்லவர்கள் தான். அதனால் இது வந்து வனபத்ர காளியம்மன். ஒரு ஒரு வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த பல்லி சூனியம் அது இதுன்னு இருக்குங்க. எங்கள்கிட்டயே சொல்லுவாங்க, நாங்கள் பத்தாயிரம் கொடுக்குறோங்க, எங்களுக்கு நாங்கள்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டோங்க, எங்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்ப்போம், சாமியை பற்றி சொல்லுவோம், பிடிப்போம். அதை போல் நீங்கள் இந்த வனபத்ர காளியம்மன் கோவிலுக்கு போய், நான் அன்றைக்கி ஒரு நாள் போனேன், வனபத்ர காளியம்மன் கோயிலுக்கு போய் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வேண்டிட்டு அங்கேருந்து ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு விபூதியோ குங்குமமோ வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. பாருங்கள், அம்மா வந்து சக்தி வேல் இதை வந்து அந்த சூலத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை நீங்கள் கொண்டு போய் நம்ம ஒரு எதிரிகள் தொல்லை இருக்குது, ஒரு பிஸ்னஸில் நமக்கு வந்து ஒரு எதிரிகள் தொல்லைகள் இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறாங்க பிடிக்கிறாங்கனாக்கா நீங்கள் போய் இந்த காளியம்மன் சாமி கோயிலுக்கு போய் ஒரு சங்கல்பம் செய்து நீங்கள் அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. அதை நீங்கள் சங்கல்பம் செய்துக்கிட்டு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. அப்படியே அந்த அம்மா வந்து அவங்கள என்ன பண்ணணுமோ அதை செய்துட்டு அவங்க வந்து அதை நமக்கு நல்லது பண்ணுவாங்க. நான் வந்து என்னோடய இதெல்லாம் அங்கே தான் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். வந்து அதனால் நீங்கள் வந்து இது வனபத்ர காளியம்மன் திருக்கோவில், நீங்கள் இதை போயிட்டு வாங்க, கட்டாயம் போயிட்டு வாங்க. வனபத்ர காளியம்மன்கிறது ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு கோவில் தான். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு சங்கல்பம் செய்துட்டு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. அதனால் இது கட்டாயம் நடக்கும், எல்லோரும் போயிட்டு வாங்க. இது வந்து ஒரு ஒரு இது இன்னொரு ஸோ இது வந்து இருக்குது. அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. காளியம்மன் சுவாமியும் நம்மளோட கஷ்டங்களை தீர்க்க அம்மா சரணம், அம்மா சரணம், அம்மா சரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே. பெருமாள் இது வந்து நான் முயற்சி பண்ணினேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் எனக்கு கிடைக்கல. நீங்கள் ஒரு ஒருத்தர் நினைப்பாங்க என்ன காளியம்மன் சுவாமி, எல்லா தெய்வமுமே ஒன்று தான். சிவம் சிவ சிவன் பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் பிரம்மா விஷ்ணு நடராஜ பெருமான் ஹிந்து முஸ்லீம் நமக்கு வந்து கிறிஸ்டியன்ஸ் எல்லா தெய்வமுமே ஒன்று தான். நம்ம வணங்குகின்ற முறை தான் வேறு. எனக்கு எல்லா தெய் முருகப்பெருமான் விநாயக பெருமான் ஏழுமலையான் திருவேங்கடமுடையான் எல்லா தெய்வத்தையுமே நான் சரிசமமாக பார்த்து நான் கும்பிடுவேன். நான் எந்த விதமான வித்தியாசத்தையுமே நான் பார்க்க மாட்டேன். அதனால் எல்லாருமே போய் இந்த வனபத்ர காளியம்மனை போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. வந்துட்டிங்கன்னா அதே மாதிரி தீராத பிரச்சனை இருக்கிறவங்க அப்படியே வனபத்ர காளியம்மன் கோயிலுக்கு இது பண்ணுவாங்க. இல்லைன்னா திருவக்கரை இன்னொன்று வந்து அந்த இது இருக்கும், அந்த மிளகாய் யாகம் நடத்துகிறது அமாவாசை அமாவாசை அன்னைக்கு அந்த ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. வீட்டில் நமக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீரவில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு நல்ல இது நடக்கும். செய்துட்டு வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா தாயே சரணம். ஓம் சக்தி தாயே சரணம். வனபத்ர காளியம்மன் தாயே சரணம். நான் வந்து அங்கே தான் எ எத்தனை பிரச்சனைகளையும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். நமக்கு வந்து அந்த தீராத கஷ்டத்தை அம்மா வந்து நமக்கு வந்து தீர்த்து கொடுப்பாங்க.
தாய்மை தாய் தான், தாய் தாய் தான். அந்தந்த இடத்துக்கு அவங்க கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் வாழ்ந்து தான் ஆகணும். அந்த நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் எல்லாமே. தேக்கம்பட்டி கிராமம், மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்தில் இருக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவ்வளோ அழகாக இருக்காங்க. நான் கூட பெருசாக இருக்கும் உருவம் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு போனேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எதுவும் இல்லை. ரொம்ப நல்லா சின்னதாக அழகாக இருந்தது. அவ்வளோ ஒரு பார்க்க ஒரு கண் கோடி வேணும். அவ்வளோ ஒரு ரொம்ப அழகாக இருந்தது. போயிட்டு வாங்க, அனைவரும் போயிட்டு வாங்க.